ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. முதல் டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். மழை காலத்துலலாம் இது மாதிரி மொத்தமான துணியெல்லாம் காய வச்சோன்னா சட்டுனே காயாது. அந்த துணிகளை எப்படி காய வச்சா நான் சீக்கிரம் காயுங்கிற டிப்ஸு தான் சொல்ல போகிறோம். இந்த மொத்தமான துணிங்களெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி உள்பக்கமாக திருப்பி விட்டுட்டு அந்த துணிகளை காய வச்சு பாருங்கள், சீக்கிரமாகவே காஞ்சிரும். அது மாதிரி மிஷினில் போடுற துணியை சட்டுன்னு காஞ்சிரும். ஆனால் கையால் துவைச்சி போடுற துணியெல்லாம் காயறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதேமாதிரி இந்த மாதிரி ஃபேண்ட்டுங்களையும் அது மாதிரி வெளிப்புறமாக காய வைக்காமல் உட்புறமாக காய வைக்கிறீங்க. இது மாதிரி ஃபேண்ட்டுங்கள்லாம் காயறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ஏன்னா உள்ளார வந்து பாக்கெட்டுங்க ரெண்டு மூணு பாக்கெட் இருக்கும், உள் பாக்கெட் இருக்கும், எல்லாமே காயறதுக்கு டைம் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி திருப்பி போட்டு காய வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே காஞ்சிரும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான். அதாவது நம்ம பாத்ரூமில் இருக்கிற பைப்பில் இருக்க உப்பு கரையை எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். கொஞ்சமாக புளி சட்னி மாவு எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக ஷாம்பு ஊற்றிக்கோங்க, அதோடு கொஞ்சம் வினிகர் சேர்த்துக்கோங்க. அதில் லெமன் ஜூஸை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பைப்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊற வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா பாதி அளவுக்கு உப்பு கரை போயிடும். உடனே உப்பு கரை போய்டும்னு சொல்ல மாட்டேன். க்ளீன் பண்ண பண்ண தான் உப்பு கரை சரியாகும். நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதேமாதிரி இந்த பைப்புலேயும் இதை அப்ளை பண்ணி க்ளீன் பண்ணிங்கனாலும் அதில் தண்ணி வடிஞ்சு உப்பு கரை படிஞ்சதும் க்ளீன் ஆகிடும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.